காதர் பாய் பிரியாணி செய்யறத வல்லவர். அவருக்கு வந்து 47 வயசுல இருந்து 50க்குள்ள இருக்கும். அவர் ஒரு கடையில வேலை செய்வாரு. செய்யும் போது யாராச்சும் ஏதாவது சொல்லிட்டாக்கா உடனே கடையை விட்டு நின்றுவாரு. ஏன்னா அப்படி ஒரு மானசர். அவர் வந்து பிரியாணி செய்யறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட். ஏன்னா 15 வயசுல இருந்தே இந்த தொழில ஈடுபட்டு கிட்டத்தட்ட நீங்க வயசை பார்த்தீங்களா, ஒரு 20 வருஷத்துக்கு மேல எக்ஸ்பர்ட். என்ன, ஒரு கடையில போய் வேலை பார்ப்பாரு. யாராச்சும் ஏதாவது சொல்லிட்டாக்கா டக்குன்னு கடையை விட்டு நின்றுடுவாரு. அது மட்டும் இல்ல, பிரியாணி எல்லாம் ரெடி பண்ணி, ஏன்னா காலையில இருந்து எதுவும் சாப்பிட மாட்டாரு. பிரியாணி ரெடி பண்ணி ஒரு 10:30 11 மணிக்கு ரெடி ஆயிட்ட பிறகு ஒரு பிளாட் வச்சு முட்டை சிக்கன்லாம் வச்சு சாப்பிட்டுடுவாரு. சாப்பிட்ட பிறகுதான் வியாபாரம். இதை வந்து சில பேர் ஒரு மாதிரி அறுத்துக்கிட்டாலும் இதெல்லாம் சொல்லிடுவாரு. ஆனா இவருடைய கைப்பக்குவம், அதனால கூட்டம் அலமோதும். ஆனா ஒரு இடத்துல நிக்க மாட்டாரு. இன்னொன்னு, அன்னன்னைக்கு வேலை பார்க்கும்போது சம்பளத்தை கொடுத்துடணும், இவரோட நிபந்தனை. இதனால இவர் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும் நின்றுடுவாரு. அவருக்கு அவருடைய குடும்பம், ஒரு மனைவி, ஒரு பொண்ணு, அதை கல்யாணம் பண்ணி வெளியூர்ல அனுப்பிச்சிட்டாரு. இன்னொரு பையன், பையன் பேரு சாதிக்கு. சாதிக்கு வந்து சின்ன சின்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான், பெருசான வேலையெல்லாம் இல்லை. ஆனா நல்ல பையன். இத ஒருத்தவர் பார்த்தாரு. என்னன்னாக்கா இவர் பிரியாணி எக்ஸ்பர்ட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆளு ஒரு வசதியான ஆளு. அவர் வந்து தன்னுடைய பொண்ணு சாதிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. அந்த பொண்ணு பேரு பாத்திமா. கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னே உடனே இவர் வசதியானவர் தெரிஞ்சு போச்சு. பையனையும் பொண்ணும் தனியா இருந்தாங்க. காதர் பாய் தன்னுடைய மனைவியோட தனியா இருந்தாங்க. ரொம்ப தூரம் இல்ல, ஒரு பக்கம் பக்கம் தான் இருந்தாங்க. அவரு என்ன செஞ்சாரு, தன்னுடைய மருமகனுக்கு ஒரு கடையை வச்சு கொடுத்துட்டாரு. கடையை வச்சு நீ வந்து கவனிச்சுக்கப்பா, உங்க அப்பா வச்சுக்க, ஏன்னா உங்க அப்பா வந்து ஒரு கைப்பக்குவம் மிக்க பிரியாணி எக்ஸ்பர்ட், அவர் கடை இருந்தாலும் நீ ஓஹோன்னு வந்துருவ அப்படின்னு சொன்னாரு. மாமனார் சொல்லிட்டாருல்ல, அதப்படி ஒரு பெரிய இடத்துல ஒரு நல்ல ஒரு பஜார் ஏரியால கடையை வச்சான். அப்பா கிட்ட சொன்னா, அப்பா நீ தான் கடையை கவனிச்சுக்கணும், நீ தான் எல்லாமே, நீ தான் ஓனர் அப்படின்னு சொன்னான். தம்பி அதெல்லாம் வேணாம், நீ வந்து ஓனர், நான் வந்து கடையில வேலை செய்யறேன், அன்னன்னைக்கு சம்பளம் கொடுத்துரு, ஏன்னா எதுவா இருந்தாலும் பிரச்சனை வேணாம், ஏன்னா நீ வசதியான பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்க, நாளைக்கு பிரச்சனைன்னா அது ஃபேஸ் பண்ணா பிரச்சனை ஆயிடும், அதனால அன்னன்னைக்கு நீ வந்து நான் வேலை பார்க்கறேன், நீ சம்பளத்தை கொடுத்துரு. சரிப்பா அது போதும் எனக்கு சொல்லிட்டு கடையா வச்சான். காதர் கடை பிரியாணினே பேரு. வியாபாரம் ஒரே மாசத்துல பிக்கப் ஆயிட்டு பையனுக்கு நல்ல வருமானம். ஏன்னா அவர் மாமனார் போட்ட ஒரு கால்குலேஷன் கரெக்ட் ஆயிட்டு கிட்டத்தட்ட நல்ல வியாபாரம் ஆச்சு. பையன் கடையை தானே இடம் வாங்கினா வீடு வாங்கினா வசதி ஆயிட்டான். இப்ப இந்த பொண்ணு பாத்திமா வந்ததுல அதுக்கு கொஞ்ச நாள்லயே அதுக்கு வந்து கன்சீவ் ஆயிடுச்சு. ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பேரு சைரா. சைரா மேல தாத்தாவுக்கு ரொம்ப பாசம். எங்க சாதிக்கோட அப்பாவுக்கு, அதான் காதர் பாய்க்கு ரொம்ப பாசம். குழந்தைய கொண்டு வந்து விட்டுருவாங்க, பார்த்துப்பாங்க. இது ஒரு காலகட்டத்துல நம்ம வீட்லயே சும்மா இருக்கோமே, நம்மளும் கடையில போய் உட்காருவோம்னு பாத்திமாவுக்கு ஒரு ஆசை வந்தது. ஒரு நாள் கடைக்கு வந்தான். கடைக்கு வந்தானே வியாபாரம் அதுக்கு முன்னால கிட்டத்தட்ட வரும்போது 10:30 மணி 11 மணி. இவர் எல்லாத்தையும் பிரியாணி எல்லாம் ரெடி பண்ணி கரெக்டா வச்சுட்டு பெரிய அண்டால வச்சுட்டு ஒரு பிளாட் வச்சு அவருக்கு முட்டை வச்சு சிக்கன் பீஸை வச்சு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாரு. அப்ப இந்த பொண்ணு வந்தது. இதை பார்த்த உடனே அவரு இந்த விஷயம்லாம் பாத்திமா தெரியவே தெரியாது. என்ன வியாபாரம் ஆரம்பிச்சுட்டான்னு மற்றவங்க கேட்க கிடையாது, எப்பொழுதும் ஐயா சாப்பிட்ட பிறகுதான் வியாபாரமே அப்படின்னு மற்றவங்க சொன்ன பிறகு இதுக்கு ஒரு மாதிரியா போச்சு. அப்போ வந்து புருஷங்காரன் ஒரு 11 மணிக்கு வரும்போது, என்னங்க இது, உங்க அப்பாவுக்கு அறிவே கிடையாதா, வியாபாரமே பண்ணாம டக்குன்னு இவர் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு, இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்ல, அறிவில்லாம் பேசாத, இது அவருடைய பழக்கம், அவரை சாப்பிட்டாதான் வியாபாரமே நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் நல்லா இல்லைங்க, ஒரு மாதிரியா பேசணும்னு இதெல்லாம் காதர் பாட்சா கேட்டார். அவரு பொசுக்குன்னு கோவம் வந்துட்டு, ஏன்னா யாராச்சும் எது சொன்னாலும் அவருக்கு கோவம் வந்துடும்ல. ஆனா பையனாச்சே, பையன் கடையை விட்டு நம்ம எப்படி போறது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாரு. என்ன முடிவுன்னா, இனிமேல் எக்காரணத்தை கொண்டுட்டோம் பிரியாணி சாப்பிட்றது இல்லைன்னு. வீட்டுக்கு போகும்போது பொண்டாட்டி வந்து பிரியாணி எல்லாம் வெளியில இருந்து வந்தா கூட சாப்பிடவும் மாட்டார். அது மட்டும் இல்ல, அந்த சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த மேட்டர் நடந்தது இல்ல, அந்த பிரியாணிய அப்படியே வச்சுட்டு ஒரு பாக்கெட் பண்ணி வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. அனுப்பிச்சிட்டு தான் இனிமேலுக்கு பிரியாணியை சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு முடிவோட வந்துட்டாரு. இப்படி காலங்கள் போக இந்த குழந்தை வளர்ந்தது இல்ல, வளர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வயசு ஆச்சு. சைராவுக்கு 5 வயசு ஆகும்போது அதனுடைய பர்த்டே, அதனுடைய பிறந்த நாளுக்கு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ரம்ஜான் அன்னைக்கு பர்த்டே. அந்த ரம்ஜான் அன்னைக்கு பர்த்டே போது அவன் வீட்டுல, சாதிக் வீட்டுல எல்லாரையும் கூப்பிட்டான். நிறைய பேர், ஒரு 50-60 பேர் கூப்பிட்டு பெரிய விருந்து வச்சு எல்லாரும் கூப்பிட்டா, அப்பாவையும் கூப்பிட்டா, இது பண்ணா எல்லாரும் வாங்க அப்படின்னு சொன்னா எல்லாரும் வந்தாங்க. எல்லாரும் உட்காந்தாங்க. வந்து எல்லாரும் பரிமாறும் போது கேக்கெல்லாம் வெட்டி எல்லாம் இது பண்ணாங்க. அப்புறம் பிரியாணி எல்லாம் போடும்போது எல்லாரும் பெருமா சாப்பிட்டாங்க. இப்ப இந்த குழந்தை நல்லா உணவு வந்துட்டுல, அப்ப தாத்தா மேல உட்காந்துக்கிட்டு சாப்பாடு கொண்டு வாங்க, நல்லா பிரியாணிலாம் கொண்டு வந்தோம்னா, தாத்தா நீ சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்ச்சு. இல்லம்மா நான் பிரியாணி எல்லாம் இல்ல தாத்தா தெரியும், இதெல்லாம் அப்ப பையன் வந்து சேரா கிட்ட சொல்லியிருக்கான், இதெல்லாம் தெரியும் அவளுக்கு. அந்த குழந்தை என்னன்னா எப்படியாவது தாத்தா மேல ரொம்ப பாசம், எப்படியாவது பிரியாணியை சாப்பிட வைக்கணும்னு சொல்லி அவர் வந்து கொடுத்தா நான் சாப்பிட மாட்டேமா, நீ சாப்பிடு. இல்ல தாத்தா நீ சாப்பிடலைன்னா நான் பிரியாணியை தொட மாட்டேன், பிரியாணியை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அந்த குழந்தை புடிவாதம் பிடிக்க எல்லாரும் சுத்தி நின்று பாய் பேச்சு சொல்லுது இல்ல சாப்பிடுங்க பாய் அப்படின்னு எல்லாம் சொல்ல இவரு இவ்வளவு, ஏன்னா ஒரு விஷயத்த அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா எக்காரணத்தை கொண்டும் மாத்திக்க மாட்டாரு. இப்ப எல்லாரும் சொல்லும் போது அதை விட பேத்தி ரொம்ப அவ பிடிவாதமா நீ சாப்பிட்டாதான் தாத்தா நான் சாப்பிடுவேன் அப்படின்னு பிடிவாதம் பண்ணும்போது சரி சரிம்மா நீ குடு நான் சாப்பிடுறேன்னு சொல்லி அது தன்னுடைய பிஞ்சு கையில பிரியாணியும் கொஞ்சம் கறியும் வச்சு அவர் வாயில ஊட்டுச்சு. அவர் தின்னு அப்படியே நாவுல பட்டு மெதுவா சாப்பிடும் போதே கண்ணு அப்படியே சொருகிச்சு, உடம்பு வேர்த்தது. அதே இடத்துல அவரு உயிர் விட்டார். உயிர் விட்டோன்னே எல்லாருக்கும் ஒரு அப்படியே அதிர்ச்சி. அவர் வந்து எப்பொழுதுமே 3 வேளை 5 வேளை தொழணும், 3 வேளை தான் தொழ முடியும். தொழும் போதெல்லாம் ஒரு விஷயத்த வந்து அல்லாஹ் கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பாரு. என்னன்னா, எக்காரணத்தை கொண்டுட்டாச்சும் நான் பிரியாணி சாப்பிட்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டா நான் சாப்பிடும்போது என் நாவுல அந்த பிரியாணி பட்டுதுன்னா அப்பயே என்னுடைய உயிர் போகணும் அல்லாஹ் நான் அடிக்கடி அவரு பிரார்த்தனை பண்ணும்போது தொழுகை பண்ணும்போது இதை சொல்லாம இருந்ததில்லை, இதை வேண்டாம இருந்ததில்லை. அதன் அடிப்படையிலேயே அவருடைய உயிரே பிரிஞ்சு போச்சு.